வணக்கம் நண்பர்களே. பிரதமர் Modi அவர்கள் மும்பையில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில், ஒரு துறைமுகத்தை தொடங்கி வைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசுகிற போது, அந்த தவறுக்காக நான் பாதம் பணிந்து மன்னிப்பு கூறுகிறேன், தலைவணங்கி மன்னிப்பு கூறுகிறேன் என்று கூறியுள்ளார். இந்த செய்தியை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அப்படி என்ன ஒரு நாட்டினுடைய பிரதமர் தலைவணங்கி பாதங்களை தொட்டு மன்னிப்பு கேட்குற அளவுக்கு என்ன ஆகிப்போச்சு, என்ன நடந்த தவறு என்ன அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கலாம். உண்மையிலேயே அது பெரிய தவறு தான், தவறுன்னு தான் சொல்லணும் அது அந்த நிகழ்வை. அதாவது கிட்டத்தட்ட கடந்த ஆண்டு டிசம்பர் 4ஆம் தேதி மும்பையில் வந்து பிரதமர் Modi அவர்கள் சத்ரபதி சிவாஜியினுடைய 35 அடி சிலையை வந்து ஒரு கடற்படை தினம் நிகழ்வை ஒட்டி திறந்து வைக்கிறார். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம். இப்போ இன்னும் ஓராண்டு கூட நிறைவடையலை. அதற்கிடையில் கடந்த 26ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் 26ஆம் தேதி அந்த சிலை வந்து ஒரு சூறாவளி காற்றில் தாக்கப்பட்டு உடைந்து நொறுங்கி தகர்ந்து சரிந்து விட்டது. உண்மையிலேயே ஒரு சத்ரபதி சிவாஜி என்பவர் அந்த மண்ணுக்கு உரிய வணக்கத்திற்குரிய ஒரு ஆளுமையாக வணங்கப்படுகிறவர். அந்த சிலை தகர்ந்தது அந்த மக்களுக்கு ஒரு வருத்தமான நிகழ்வு. அந்த நிலையில் தான் இப்போ பிரதமர் Modi அவர்கள் நேற்று ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக மும்பை சென்றவர் அங்கே பேசும்போது இதை குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு நாட்டின் மிக உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய பிரதமர் Modi அவர்கள் ஒரு தவறுதலான நிகழ்வுக்காக தலைவணங்கி மன்னிப்பு கோருவது என்பது முதல்ல பாராட்டுக்குரியது. அதை நாம் விமர்சிக்க முடியாது. ஏன்னா ஒரு மிக உயர்ந்த பதவி, அதை அவர் கண்டுக்காமல் கூட போயிருக்கலாம். ஆனால் அந்த மக்களுடைய மனம் புண்பட்டு இருக்கும். அடுத்து தேர்தல் வேறு வருது, ஏதோ ஒரு காரணத்திற்காக என்ன இருந்தாலும் அவர் மன்னிப்பு கூறியது உண்மையிலேயே ஒரு அந்த தவறை முதல்ல அக்செப்ட் பண்ணுறது, ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை அவருக்கு இருக்கிறதுங்கிறதே ஒரு ஆறுதலான போக்கு தான். ஆனாலும் இதில் இன்னொரு கேள்வி நமக்கு இப்போ இதில் ஏற்படக்கூடியது பிரதமர் Modi யினுடைய பண்பாட்டை பற்றிய அவருடைய குணநலங்களை பற்றிய கேள்வி இல்லை. பொதுவாக பாரதிய ஜனதாவினர் மற்றொரு மாநிலத்தில் இது மாதிரி இன்னொரு கட்சியினுடைய எதிர்கட்சியினுடைய ஆளுகின்ற மாநிலங்களில் இப்படி ஒரு சூழல், இப்படி ஒரு நிலை ஏற்பட்டிருந்தால் அதற்கு என்ன செய்வார்கள்? அவர்கள் அந்த கட்சியினுடைய தலைவர்கள் திறந்து வைத்த சிலை இப்படி நொறுங்கி விழுந்தால் அதை எப்படியெல்லாம் அதற்கு எதிர்வினை புரிவார்கள் என்பதை மட்டும் நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்தா போதும். தமிழ்நாட்டிலலாம் ஒன்று நடந்துச்சுன்னா என்ன செய்வாங்க? இப்போ முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது 2000ஆம் ஆண்டு குமரியில் வந்து வள்ளுவர் சிலை நிறுவப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஸ்தபதி கணபதி ஸ்தபதி அவர்களால் அது உருவாக்கப்பட்டது.
2000 வந்து நிறுவப்பட்ட பிறகு 2004ஆம் ஆண்டு தான் சுனாமி என்கிற பேரலை, ஆழிப்பேரலை ஏற்படுது. அதில் வந்து எவ்வளவு பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டுச்சுன்னு நமக்கெல்லாம் நினைவுகள் இருக்கும். அதில் கூட அந்த சிலை வந்து ஒன்றும் பாதிக்கப்படாத அளவிற்கு தாக்குப்பிடித்து இன்று வரை கம்பீரமாக நிற்கிறது. வள்ளுவருக்கு ஏன் வந்து கலைஞர் சிலை வைத்தார் என்றால், அதை வந்து வெறும் தமிழ் அடையாளமாக நாம் கருத முடியாது. அந்த நோக்கத்திலும் அவர் செய்யவில்லை. வள்ளுவர் தான் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பே பிறப்பால் அனைத்து உயிர்களும் அனைத்து மனிதர்களும் சமமானவர்கள் என்பதை ஒரு அந்த கருத்தியலை முழங்கியவர். அது உலகத்திற்கே சொல்லக்கூடிய ஒரு முழக்கம், இந்தியாவுக்கோ தமிழ்நாட்டிற்கோ ஒரு பொதுவான பகுதிக்கோ இல்லை. அதனால் ஒட்டுமொத்த மானுடத்திற்குமான ஒரு அடையாளம், அது விழுமியத்தின் அடையாளம் தான் வள்ளுவரை தவிர, வள்ளுவமும் வள்ளுவரும் அப்படித்தான் ஒரு அடையாளமே தவிர ஒரு தமிழ் இனத்திற்கு தமிழ் இலக்கியத்திற்கு அப்படின்னு அவரை நீங்கள் சுருக்கிட முடியாது. ஏன்னா அவர் வாழ்ந்த காலம், அவர் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துகள் எல்லாமே அவ்வளவு உன்னதமானவை. அந்த வகையில் தான் வந்து கலைஞர் அவர்கள் வள்ளுவருக்கு ஒரு வானுயர்ந்த சிலையை எழுப்பினார். பிரதமர் Modi அவர்களும் பட்டேலுக்கு அவருடைய ஆட்சி காலத்தில் சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு ஒரு குஜராத்தில் ஒரு சிலை எழுப்பினார். இப்போ அதற்கு பிறகு மும்பையில் எழுப்பிய சத்ரபதி சிவாஜி அவருடைய சிலை தான் இப்படி நொறுங்கி போச்சு. இதில் வந்து அவர் மன்னிப்பு கேட்டிருக்கார். இது வந்து சரி, ஒரு தவறுதல் நடந்துருச்சு கேட்டிருக்காரு, அதை நம்ம விமர்சிக்க முடியாது. ஆனால் இதே தவறுகள் மற்ற இடத்துல நடந்தால் இவர்கள் விடுவார்களா? கலைஞர் வந்து வெறும் வள்ளுவர் சிலை மட்டும் இல்லை, வள்ளுவர் கோட்டம் உருவாக்கியவர், பூம்புகார் அப்படிங்கிற அந்த சிலப்பதிகாரத்தினுடைய நகரை கடலோரத்திலே நிர்மாணித்தவர், அழகு பார்த்தவர், அழகுபடுத்தியவர். அது மட்டும் இல்லை, இங்கே சென்னையில் வந்து தொல்காப்பிய பூங்கா உட்பட எத்தனையோ பாலங்கள். நீங்கள் சென்னைக்கு புதுசாக வர்றவங்க கத்திப்பாரா பாலத்துக்குள்ளே வரும்போது அதனுடைய போக்குவரத்து கட்டமைப்பை புரிந்து கொண்டு பயணிக்கிறதே கஷ்டம், ஒரு சிரமமான வேலை. ஓட்டுநர்களுக்கு அது தெரியும். அவ்வளவு தொழில்நுட்பமும் பிரம்மாண்டமான ஒரு பாலம் அது. அதே மாதிரி அதற்கு முன்பே அண்ணா மேம்பாலம், அதற்கு பிறகு நிறைய பாலங்கள் இப்போ வரைக்கும் பாலங்கள் கட்டிக்கிட்டே இருக்காங்க, திறந்துக்கிட்டே இருக்காங்க. இதில் ஒரு பாலத்தில் கூட பழுதாகிருச்சு, கலைஞர் காலத்தில் கட்டப்பட்ட எந்த பாலமும் பழுதடைந்து விட்டது, சரியாக இல்லை அப்படிங்கிற புகார் வந்ததே கிடையாது. அதில் வேறு புகார்களும் வந்தது கிடையாது. ஒரு புகாரை எழுப்ப முயன்றார்கள் பெரம்பூர் பாலத்தில், அதுவும் பொய்யாகி போச்சு, அதற்கு ஆதாரமே இல்லை. சும்மா வம்பா அவரை நள்ளிரவில் ஒரு வயது முதிர்ந்த நிலையில் அவரை தூக்கி படியில் இழுத்தது தான் மிச்சம். அவருக்கு அந்த இடுப்பில் பாதிப்பு ஏற்பட்டது தான் மிச்சமே தவிர வேறு எந்த இதுவும் அதில் பயனில்லை. இவையெல்லாம் நாம் நம் நினைவில் அலைமோதுகின்ற வரலாற்று நிகழ்வுகள், அவ்வளோதான். ஆனால் ஒரு சிலையை அமைக்கும்போது அதை கூட ஒழுங்காக நிறுவ முடியாத பாரதிய ஜனதா தலைவர்கள் தான் அதற்கான வலிமையை கூட, ஒரு கட்டமைப்பு வலிமையை கூட ஒழுங்காக நிர்மாணிக்க முடியாத, நிர்வகிக்க முடியாத பாரதிய ஜனதா தான் இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து அதை அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் தான் வாய்க்கு வந்தபடியெல்லாம் மாநில அரசை வந்து விமர்சிச்சுக்கிட்டு இருக்காங்கங்கிறது ஒரு செய்தி. இது மட்டும் இல்லை, பிரதமர் அடுத்து ஒரு சுவாரஸ்யமான செய்தி என்னென்னா, அதே மும்பையில் இன்னொரு நிகழ்வு ஃபின்டெக் அப்படின்னு சொல்லி அந்த நிதி, அந்த யூபிஐ இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஒருங்கிணைந்த இது நிதி தொழில்நுட்பம், டிஜிட்டல் தொழில்நுட்பம், அதான் ஜிபே இதெல்லாம், இதையெல்லாம் வந்து நிர்வகிக்கிற, இதில் உள்ள குறைபாடுகளை கண்காணிக்கிற ஒரு அமைப்பாக ஃபின்டெக் கருதப்படுகிறது. அந்த ஃபின்டெக் நிகழ்வு ஐந்தாவது ஆண்டு விழா இல்லை, ஐந்தாவது விழா, அந்த விழாவில் போய் பங்கேற்கிறார். அதில் அவர் என்ன சொல்கிறாரு, இன்னும் அடுத்த 10வது விழாவிலும் நான் பங்கேற்பேன், அதாவது 4வது முறையும் நான் தான் பிரதமராக வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எல்லா பத்திரிகைகளும் முக்கியமான ஊடகங்கள் ரொம்ப ஹைலைட் பண்ணி காமிச்சாங்க, பத்திரிகைகளும் ஹைலைட் பண்ணி போட்டிருக்காங்க. இதுதான் இப்போ நமக்கு அடுத்து நம்மளை வந்து பக்குன்னு தூக்கி போடுற செய்தி. ஐயோ இன்னொரு முறையா, என்னையா அது அப்படிங்கிற மாதிரி 4வது முறையும் நான் தான் பிரதமராக இருப்பேன் அப்படின்னு இப்போவே அடம்பிடிக்க ஆரம்பிச்சிட்டார் பிரதமர் அவர்கள், Modi அவர்கள். அது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா இந்த ஆட்சியே வந்து பெரும் நெருக்கடிக்குள்ளாக இருக்க. கடந்த நம்ம இன்னொரு காணொலியில் கூட பார்த்தோம், முக்கியமான மசோதாக்களை இவர்கள் நிறைவேற்ற முடியவில்லை. இப்போ இந்த வக்ஃப் வாரிய மசோதா, திருத்த மசோதாவுக்கே பெரிய போராட்டமாக இருக்குது. மக்களுடைய கருத்து கேட்கும் நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஏன்னா கூட்டணி கட்சிகளை, இவர்களோடு இருக்கிற கூட்டணி கட்சிகளை இவர்களுடைய இதெல்லாம் நிறைவேற்ற முடியாமல் தடுத்துடுறாங்க. அவர்களே ஒத்துழைக்கவில்லை. ஏன்னா அவர்களுடைய கொள்கைக்கு நேர்மாறானது. இப்படி எந்த இதையுமே ஒரு முழுமையாக இனிமேல் பழைய சட்டாம்பிள்ளைத்தனமெல்லாம் பண்ண முடியாதுங்கிற நிலைமைக்கு வந்த பிறகும் Modi அவர்களுக்கு அந்த எண்ணம் மாறவில்லை அப்படிங்கிறத அதில் நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. 4வது முறையாக நான் தான் பிரதமராக வருவேன்னு இப்போவே அடம் பிடிக்கிறாரு. இதில் என்ன அப்படின்னா, இந்த நிகழ்வுகளை நாம் பார்க்கும்போது ஒரு சிலை வந்து சத்ரபதி சிவாஜிங்கிறது எவ்வளோ பெரிய ஆளுமைங்க. அதை கூட ஒரு பொறுப்புள்ள ஒரு ஸ்தபதியையோ அல்லது அதற்கான தொழில்நுட்ப வசதிகளையோ ஆளுமை வல்லுநர்களையோ கொண்டு ஒழுங்காக அதை அமைக்க வேண்டாமா? அதுபோக இப்போ பாருங்க தான், குஜராத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்பந்தர் காந்தி பிறந்த இடத்துலே வந்து பூரா வெள்ளம் மூழ்கி இருக்குன்னு சொல்லி நேற்று பார்த்தீங்கன்னா செய்திகள், இன்றைக்கி செய்தித்தாள்களில் பார்த்தீங்கன்னாலும் வந்திருக்கும், அந்த செய்தியெல்லாம் வந்திருக்கும். பார்த்தீங்கன்னா குஜராத் மாடல் அப்படி தான் இருக்குது. ஒரு நீர், வெள்ள நீரை வடிப்பதற்கான எந்த வசதியும் அங்கேயும் சரியான இதுகள் பண்ணலைங்கிறது. ஏன்னா கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே வந்து குஜராத் இது பாரதிய ஜனதா ஆட்சி தான். இவர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் இருந்து கூடுதலாக 25 வருஷத்துக்கு மேலே பாரதிய ஜனதா தான் ஆட்சியில் இருக்குது. இவர் குஜராத் மாடல், Modi மாடல்னு சொல்லித்தான் இவங்க 2014 நாடு முழுவதும் முழங்கினார்கள் தேர்தலுக்கு. அந்த குஜராத் மாடலும் அப்படி தான் இருக்குது. இந்த மாடலை வச்சுக்கிட்டு தான் திராவிட மாடலை வந்து இவர்கள் வந்து ரொம்ப கேவலமாகவும் இழிவாகவும் இப்படி அப்படின்னு பேசுகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணாமலை வேற லண்டனுக்கு போயிட்டார். அதுக்கு பதிலாக எச் ராஜா அவர்களை தலைமை ஒருங்கிணைப்பாளராக வச்சு ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அவங்க தான் இனிமேல் இந்த தமிழ்நாட்டு பாரதிய ஜனதா கட்சியை வழிநடத்தப் போகிறார்கள், நிர்வகிக்கப் போகிறார்கள்னு சொல்கிறாங்க. எச் ராஜாவை பற்றி நமக்கு தெரியும். இனி வந்து இன்னும் நமக்கு நகைச்சுவைக்கு இன்னும் ஒரு 3-4 மாதத்துக்கு பஞ்சமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவிற்கு அவர் ஏதாவது டெய்லி பேசுவார். அவர் பேசும்போதெல்லாம் இனி சத்ரபதி சிவாஜி சிலையை நாம் நினச்சிக்க வேண்டியா, குஜராத்தில் வெள்ளம் சூழ்வதை நாம் நினைத்துக் கொள்ள வேண்டியது தான். இனிமேல் குஜராத் மாடல், அந்த மாடல், இந்த மாடல் நம்மள்ட்ட வந்து கதை சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த செய்தியை சொல்கிறோம் நம்ம. இது ஒரு சிலையை வந்து அவங்களால ஒழுங்காக வைக்க முடியல. ஒரு கட்டமைப்பை வெள்ளம் இப்போ இங்கே சென்னையில் ஒரு சில இடங்களில் திடீரென்று அளவுக்கு மீறி பெய்கிற மழை பெய்த போது ஏற்பட்ட வெள்ள நீர் தேங்கியதை வந்து நம்ம அதை நியாயப்படுத்தலை. அதற்கு உடனே அரசு நடவடிக்கை எடுத்தாங்க. தவறுகள் இருந்தால் அதை நம்ம எப்பவும் நியாயப்படுத்துறதில்லை. ஆனால் அதை எந்த அளவிற்கு மோசமாக விமர்சித்தார்கள், யாரை யாரை தூண்டி விட்டு அதை விமர்சிக்க வைக்கிறது. ஆனால் இப்போ குஜராத்தில் வந்து ஏதாவது ஊடகங்கள் இதை பேசுகிறாங்களா? இவர்களால் கொண்டாடப்படுகிற ஊடகங்களே வந்து, இவர்களை கொண்டாடுகிற ஊடகங்களே வந்து ஒரு செய்தியாக அதை சொல்கிறாங்களே தவிர, அது இங்கே வந்து அப்படியே சென்னையில் வந்து ஒரு ரோட்டில் ஒரு சந்துக்குள்ளே தண்ணி நின்றுச்சுன்னா அது அப்படியே பூதாகரமாக பத்திரிகையாளர் போவார், நடுவில் அங்கே நிற்பார், அப்படியே நடந்து போவார், மைக்கை தூக்கிட்டு போவார். ஊடகவியலாளர், முக்கியமான பிரபலமான ஊடகவியலாளர்கள்லாம் அப்படி போக ஆரம்பிச்சுவாங்க. இப்போ குஜராத்தில் அப்படி ஒரு யாரும் அந்த மாதிரி எந்த ஊடகமும் போய் அதை பண்ணுற மாதிரி தெரியவே இல்லை. எதுவும் பெருசாக எந்த ஊடகத்துலேயும் ஒரு பேப்பரில் ஒரு செய்தியாக இருக்குது, இந்த இடம் பிடித்திருக்கு, வெள்ளம் தண்ணி அன்னைக்கு அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க தவிர்க்க முடியாது அங்கே. அந்த அளவில் ஒரு செய்தியாக கடந்து போகிறார்களே தவிர அதை யாரும் பெரிதுபடுத்தி இப்படி ஊதி பெருசாக்கி காமிக்கிறது இல்லை. ஆனால் இங்கே சென்னையில் ஒன்று நடந்துருச்சுன்னா ஐயோ அப்பா அந்த பூச்சி அழிய பூ இருந்தால் பூச்சி அடிச்சுட்டு பூச்சி ஐயோ அப்பான்ட்டு அலற ஆரம்பிச்சிடுவாங்க. இதைத்தான் நமக்கு வந்து நாம் வந்து இப்போ ஒரு சிலை சரியாக அமைக்கப்படவில்லை, அது தொழில்நுட்ப கோளாறு, ஏதோ ஒரு சரியாக அமைக்கப்படலை, அதற்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க, பிரதமரே மன்னிப்பு கேட்டார், ஓகே, அதெல்லாம் நம்ம வந்து குறையாக சொல்லலை. மற்றவர்களையும் அப்படி நீங்கள் பாருங்கள். இப்போ இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க அவங்க, இந்த சிலை தகர்ந்து விழுந்ததை அரசியலாக்க வேண்டாம், எதிர்க்கட்சிகள் அரசியலாக்க வேண்டாம், தொழில்நுட்ப கோளாறுனால நடந்து போச்சு. மற்றவங்க சொன்னால் ஏற்றுக்குவீங்களா நீங்கள்? மகாராஷ்டிரா அரசு சொல்லுது, ஏக்நாத் ஷிண்டே புகழ்பெற்ற நம்ம முதுகில் குத்தும் புகழுக்கு சொந்தக்காரரான ஏக்நாத் ஷிண்டே இருக்கார்ல, அவர் சொல்கிறார், எதிர்கட்சிகள் இதை வந்து அரசியலாக்க வேண்டாம், கொஞ்சம் நீங்கள் பார்த்து செய்யுங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதையே வந்து மற்ற கட்சிக்காரர்கள் சொன்னால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? இவ்வளோ பெரிய ஒரு சிலை உடைந்து விழுந்துருச்சுன்னா என்ன, இந்த தமிழ்நாட்டில் ஒன்று நடந்துச்சுன்னா என்ன செய்வீங்க? அதை தான் நம்ம யோசித்து நீங்கள் இவர்களை பற்றி நீங்கள் நண்பர்கள் வந்து பரிசீலனை பண்ண வேண்டும், இவர்களை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். இதில் இன்னொரு செய்தி, அஸ்ஸாம் மாநில சட்டப்பேரவையில் நமாஸ் தொழுகைக்காக இந்த வெள்ளிக்கிழமை வந்து இஸ்லாமிய பெருமக்கள் தொழுவாங்க மதிய நேரத்தில். அந்த தொழுகைக்காக அந்த ஒரு இடைவெளி விடுறது, 2 மணி நேரம் ஒரு பிரேக் விடுறது அப்படின்னு சொல்லி ஒரு நடைமுறை இருந்திருக்கு அஸ்ஸாம் சட்டப்பேரவையில். அதை வந்து அஸ்ஸாம் முதலமைச்சர் ஹேமந்த் பிஸ்வா சர்மா அவர் வந்து இந்த நடைமுறையை இப்போது இன்றைய நேற்றோடு முடிவுக்கு வந்து கொண்டாந்தார். அதுக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிட்டார். இனிமேல் அந்த பிரேக் இல்லை, இஸ்லாமிய உறுப்பினர்கள் எம்எல்ஏக்கள் வந்து அந்த 2 மணி நேரம் பிரேக் எடுத்துகிட்டு போய் தொழுதுட்டு வரலாம்ங்கிற அந்த நடைமுறை இனி கிடையாது, அந்த அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு இதை ரத்து பண்ணியிருக்காரு. இதுதான் பாஜக. அதாவது இவங்க இதில் தான் கவனமாக இருப்பார்கள். இப்போ இங்கே பாருங்கள், தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஆகிய அனைவருக்கும் கல்வி திட்டத்துக்குரிய ஒரு 500 சில்லறை கோடி ரூபாயை வந்து நிதியை வந்து நிறுத்தி வச்சுட்டாங்க. அதை கொடுங்க அப்படின்னா தர்மேந்திர பிரதான் ஒரு கடிதம் எழுதுறாரு. என்ன எழுதுறாரு? நீங்கள் வந்து PM Sri, அதாவது இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதில் நீங்கள் அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுங்க, போட்டால் தான் இந்த நிதி கிடைக்குங்கிற மாதிரி இப்போ அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதை கல்வி அமைச்சர், உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் கூட இதை பேசியிருக்காங்க இன்றைக்கி. என்ன பிரச்சனைனா, இவங்க கேட்குற நிதி வந்து அந்த தேசிய கல்விக் கொள்கைக்கும் இந்த நிதிக்கும் தொடர்பு இல்லை. வழக்கமாக அனைவருக்கும் கல்வி அப்படிங்கிற திட்டத்திற்கான நிதியை தான் தமிழ்நாடு அரசு கோருகிறது. ஆனால் அதை கோருகிற போது தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஆதரித்தால்தான் அந்த நிதியை தருவோம்னு சொல்லி இப்போ அழுத்தம் கொடுக்க தொடங்கியிருக்கிறார்கள். பகிரங்கமாகவே அந்த நெருக்கடியை அவங்க கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதிலெல்லாம் தான் பாரதிய ஜனதா கவனம் செலுத்துகிறதே தவிர ஆட்சி நிர்வாகத்தை ஒரு ஒழுங்காக நடத்தணும், அதில் உள்ள குறைபாடுகளை களைய வேண்டும் என்கிற கவனம் அவர்களுக்கு இல்லை. தொழுகைக்கு டைம் இருந்தால் அதை கட் பண்ணிடுறது, இதுதான் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர்றது. அந்த அவங்க ஆளுகிற மாநிலங்களில் இதில் தான் கவனம் செலுத்துகிறாங்களே தவிர மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பது, நியாயமான தேவைகளுக்கான நிதியை ஒதுக்குவது, ஆட்சி நிர்வாகத்தை ஒழுங்காக நடத்துவது, இப்படிங்கிற ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயங்களை இவர்கள் வந்து அரசியலில் வந்து கடைப்பிடிப்பதே இல்லை அப்படிங்கிறது தான் இன்றைய வரைக்கும் நடைமுறையாக இருக்கிறது. இந்த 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 சூழலில் தான் இப்போ இந்த சிலை, மகாராஷ்டிரத்தை சிவாஜி சிலை உடைந்ததையும் அதற்கு அந்த அரசு என்ன சொல்லுது, அதை அரசியலாக்க வேண்டாம் என்று சொல்வதையும் நாம் வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இவர்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவர்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா, அப்படி தான் கேட்க வேண்டியிருக்கு.
எனவே இந்த பாரதிய ஜனதாவுடைய நடைமுறை என்பது எப்போதுமே ஒரு பாரபட்சமாகவும் அல்லது மாநில உரிமைகளை நசுக்குவது ஒரு பக்கம், சிறுபான்மையினருடைய உரிமைகளை பறிப்பது ஒரு பக்கமாக அந்த நடவடிக்கைகளை தான் அவங்க கவனம் செலுத்துகிறாங்க. இது போன்ற ஒரு மக்கள் நல தொடர்பான இதில் வந்து ஒரு அரசு, இப்போ இதில் நீங்கள் அரசியல் பார்க்கக்கூடாது. இதில் கல்விக்கு நிதி ஒதுக்குறதுல நீங்கள் அரசியல் பார்க்கக்கூடாது, அரசியல் செய்யக்கூடாது அப்படின்னா அது நியாயமான கோரிக்கை. அதுதான் இப்போ தமிழ்நாடு அரசு சொல்லுது. இதில் நீங்கள் அரசியல் பண்ணாதீங்க, இந்த நிதியை கொடுத்துருங்க, இது வந்து கல்வித்துறைக்கான நிதி அப்படின்னு. சிலை உடைந்ததை நீங்கள் அரசியல் செய்யக்கூடாதுன்னு நீங்கள் அங்கே சொல்கிறீங்க. சிலை உடைந்தது உங்களுடைய நிர்வாக கோளாறு. இது வந்து ஒரு திட்டத்திற்கான நிதியை நியாயமான ஒரு அனைத்து ஏழை எளிய மாணவர்களுடைய மேம்பாட்டுக்கான திட்டம் அது. அந்த திட்டத்திற்கான நிதியை நீங்கள் ஒதுக்க வேண்டியிருக்கு. இதையே நீங்கள் வந்து இதில் நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க, அதில் நீங்கள் அரசியல் பண்ணாதீங்கன்னு எதிர்க்கட்சிகளை சொல்கிறீங்க. இதுதான் பாஜக. இந்த பாஜகனுடைய இந்த அணுகுமுறைகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செய்திகளை நாம் பார்த்த இன்றைய நிகழ்வுகளை. நன்றி நண்பர்களே, மற்றொரு செய்தியோடு நாம் விரைவில் சந்திப்போம்.